சூரியன் சூரியனுக்கு என்ன மாதிரியான விளக்கு வைக்கணும், என்ன மாதிரியான பூஜை பண்ணணும்னு சொல்லுங்க.
இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கோம். இப்போ என்னோட ஃபோனை போட்டேன்னா டவர் வந்து தேனாம்பேட்டுன்னு காட்டும், சரிங்களா?
ஆமா,
இங்கே வந்து கும்பகோணம்னு காட்டாது. அதே போல தான் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எது பழமையான கோவிலோ, அங்கே எங்கே navagraham இருக்கோ அங்கே போய் முதல்ல அனுமதி வாங்கினாதான் நீங்கள் கும்பகோணத்தில் போய் செய்யும்போது அதோட ரிசல்ட்டே தெரியும். இல்லை சென்னையில் பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் சூரியனார் கோயில்னு சொல்லியிருக்காங்க, அந்த கோவிலுக்கோ போயிட்டு அங்கே போய் இறைவனை பார்த்து ஒரு அர்ச்சனை பண்ணி வழிபாடு.
சூரியனார் கோயில். ம் ம்
இறைவனை பார்க்க போகும்போது வெறும் கையில போகக்கூடாது, அதனால் வெறும் கையிலே ரிட்டர்ன் வருவோம். நவகிரகங்கள் அது வந்து இன்னும் வேணா நீங்க இருக்கிற வாழ்ற, இப்ப நாங்க திருவொற்றியூர்ல இருக்கோம், பழமையான கோயில்னா வடிவுடையம்மன் கோயில், தியாகராஜ பெருமாள் கோயில், அங்க இருக்கிற நவகிரகத்துல போய் அதுக்குண்டான வழிபாடுகளை செய்யுங்க. செஞ்சு அந்த பலத்தோட அந்த இறைவனை போய் பார்த்தீங்கன்னா அதோட ரிசல்ட் இருபத்தி ஒரு நாள்ல இருந்து நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள தெரியும்.
ஓகே.
நிறைய பேர் என்ன செய்வாங்க, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், சூரியனார் கோயில் போ, சூரியனுக்கு தீபத்தை போடு, அர்ச்சனையை பண்ணு, அபிஷேகம் பண்ணு, கோதுமையை தானம் கொடு, சூரியனுக்கு உண்டான ஹோமம் பண்ணு, எல்லாம் கெஞ்சி கிடைச்சிருக்கா? திருப்திகரமா கிடைக்காது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நவகிரகங்களை பத்தி பார்க்க போறோம். எல்லாரும் நவகிரகங்கள்னா என்ன, ஆஹ் நம்ம ராசிக்கு எந்த நவகிரகங்களை எந்தெந்த கோயில்ல போயிட்டு நம்மள தோசை கழிக்கணுமோ அந்தந்த இடத்துக்கு தேடி போய் தோஷம் கழிப்போம். ஆனா நம்ம இருக்கிற இடத்துலயே இருக்கிற பக்கத்துல இருக்க கோயில்கள்ல இருக்கிற நவ நவகிரகங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரியான விளக்கு வைக்கணும், என்ன மாதிரியான சாந்தி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
நவகிரகங்களை தேடி ஆஹ் ஒருத்தர் ஜாதகத்திலேயோ எதுலையோ சொல்லிட்டாவோ இந்த நவகிரகங்களுக்கு விளக்கு போடுங்க, இந்த ஆஹ் உங்களுக்கு இது சரியாகணுமா, வேலை கிடைக்கணுமா, குழந்தை பிறக்கணுமா, நல்லா படிக்கணுமா, உடம்பு முடியாம இருக்கா, போய் நவகிரகத்தை ஒரு ஒன்பது சுத்து சுத்திட்டு விளக்கு போடுங்க, நவகிரகங்களுக்கு இந்த பூஜை பண்ணுங்க, ஆஹ் செவ்வாய்க்கு இது வாங்கி கொடுங்க, புதனுக்கு இது வாங்கி வைங்க, தானியங்கள் வைங்க, இந்த மாதிரி பண்ணி சாந்தி பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு ஊர்ல இப்ப திருநாகேஸ்வரம் போக சொல்லுவாங்க, ஐ மீன் கும்பகோணம் சைடு நிறைய கோவில்கள் இருக்கும், அங்கே எல்லாம் போக சொல்லுவாங்க. ஆனா அவ்வளவு தூரம்லாம் எல்லாருனாலையும் இப்ப இருக்க பிஸி ஷெடியூல்ல எல்லாருனாலையும் அந்தந்த இடங்களுக்கெல்லாம் போக முடியாது. பக்கத்துலயே ஒரு இப்ப இப்பெல்லாம் பார்த்தா தெருவுக்கு ஒரு நாலு கோவில் வந்துருச்சு, பக்கத்துலயே நவகிரகங்கள் நிறைய இருக்கும். நம்ம பக்கத்துல இருக்க நவகிரகங்களுக்கு இந்த மாதிரியான தோஷம் இருக்கும்போது இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கன்னு சொல்லும் போது எப்படி நம்ம போய் அங்க விளக்கு போடணும், என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், ஒவ்வொரு ஒவ்வொரு நவகிரகங்கள் ஒன்பது நவகிரகங்களுக்கும் தனித்தனியா தெளிவா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல சூரியன், சூரியனுக்கு என்ன மாதிரியான விளக்கு வைக்கணும், என்ன மாதிரியான பூஜை பண்ணணும்னு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள். நவகிரகங்கள்ன்றது வந்து ஜோதிடத்துல தான். இதே அஸ்ட்ரானாமில வந்து அஞ்சு கிரகங்கள் தான், ரெண்டு ஒளி கிரகம், ரெண்டு நிழல் கிரகம்.
ம்
அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே தோஷம் கழிக்கிறதுக்கு கும்பகோணம் கோயிலில் போயிட்டு நவகிரகத்துக்கு வழிபாடு செய்கிறாங்க.
ம்.
சரி, இப்போ ஒருத்தருக்கு ஆயுள் கண்டம், சனீஸ்வரருக்கு போயிட்டு தீபம் போட சொல்கிறாங்க.
ம்.
அந்த தீபம் போட்டு வழிபாடு செய்யும் போது அதில் பலன் இருக்கா இல்லையா அப்படிங்கிற யாராவது திரும்பி பார்க்குறாங்களா அப்படின்றது ஃபர்ஸ்ட் கொஸ்டின்.
இல்ல இப்ப இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கும்பகோணத்துல போய் இந்த கோவில்ல போய் குளிங்க, குளிச்சுட்டு விளக்கு போட்டுட்டு வாங்க, இனி எள்ளு தீபம் அங்க போனாலே சுத்தி எல்லாமே அதுதான் விற்கிறாங்க.
ம் ம்
ஒரே மாதிரி கோயிலுக்குள்ள போனாலே. சோ அந்த பூஜைக்கான பலன் கிடைச்சிச்சா கிடைக்கலையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஆ ஆ சரி, இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கோம்.
ஆ.
இப்போ என்னோடய ஃபோனை போட்டேன்னா டவர் வந்து தேனாம்பேட்டுன்னு காட்டும்.
ஆமா.
சரிங்களா? இங்கே வந்து கும்பகோணம்னு காட்டாது. அதே போல தான் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எது பழமையான கோவிலோ அங்கே எங்கே navagraham இருக்கோ அங்கே போய் முதல்ல அனுமதி வாங்கினாதான் நீங்கள் கும்பகோணத்தில் போய் செய்யும்போது அதோட ரிசல்ட்டே தெரியும்.
இது எப்படி அவங்க கண்டுபிடிச்சுக்கிறது?
இப்போ ஒரு குழந்தை படிப்புக்காக வேண்டிக்கிறாங்க. படிப்பு வித்யாகாரகன்னா புதன் பகவான். அப்போ ஒரு புதனுக்கு ஒரு வழிபாடு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை படிக்கலை, வித்யாகாரகனை வலு வலிமைப்படுத்தணும், ஜாதகத்தில் பலவீனமாக இருக்குது, என்ன செய்யலாம்? உடனே என்ன செய்வாங்க? ஹயக்ரீவர்கிட்ட போங்க, நவகிரகத்தில் இருக்க வினா ஹயக்ரீவர், சரஸ்வதி போய் கும்பிடுங்க, அடுத்தது வந்து புதன் பகவானை போய் வழிபாடு பண்ணு.
இல்ல படிப்புனாலே ஹயக்ரீவர் மந்திரம் சொல்லுங்க. ஆமா.
ஆனால் இந்த குழந்தை எங்கே தங்கி இருக்கு, எங்கே இருக்குது, எங்கே வாழுது, அங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் முதல்ல உத்தரவு வாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ படிப்புக்கு புதன் பகவான் சொல்லிட்டோம். புதன்னா பதினேழு, எண்ணு வந்து பதினேழு தசாண்டு. அங்கே இருக்கிற கோவிலில் புதன் பகவானுக்கு போய் அவருக்குண்டான தீப வேலைகளை செஞ்சுட்டு பதினேழு வாரங்கள் முடிந்த பிறகு அப்போ நீங்கள் வந்து திருவெங்காடு கூட்டிகிட்டு போய் புதன் பகவான் கிட்ட அர்ச்சனை செய்யும் போது அப்போதான் அந்த விஷயமே அப்பீல் ஆகும்.
ம்.
நீங்கள் இங்கேருந்து ட்ரெயின் டிக்கெட் எடுத்தாதான் அங்கே போக முடியும், அங்கே போனாதான் சாமியை பார்க்க முடியும்.
ம்.
ட்ரெயின் டிக்கெட்டே எடுக்காமல் ட்ரெயினில் ஏறினா பாதி வழியில் அமுச்சு விட்ருவாங்க, இல்லை ஃபைன் போட்டுருவாங்க, இல்லை சிறையில் போட்டுருவாங்க.
ம். ம்.
இதுதான் விஷயம். நம்ம இருக்கக்கூடிய இடத்துல பிள்ளையார்பட்டி போய் தான் விநாயகரை கும்பிடணும்னு இல்லை, நம்ம வீட்டு வாசல்ல இருக்க விநாயகருக்கு விளக்கேத்தினாலே வழிபாடு உண்டு.
பக்கத்துல இருக்கிற விநாயகரை கும்பிட்டாலே போதும். ஆ. கண்டிப்பா.
ஃபஸ்ட்டு நம் இப்போ சொந்தக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நம்ம கூட அம்மா இருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனில் தான் பெரியம்மாவை பார்ப்பீங்க, அப்போ தான் ஹக் பண்ணிப்பீங்க, பேசிப்பீங்க. அடுத்த ரெண்டாவது நிமிஷம் நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம். ஆனால் அம்மா எப்போவுமே நம்ம கூட தான் இருக்காங்க.
கண்டிப்பா.
அதே போல தான் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற நவகிரகங்கள் அது வந்து இன்னும் வேணா நீங்கள் இருக்கிற வாழ்கிற, இப்போ நாங்கள் திருவொற்றியூரில் இருக்கோம். பழமையான கோயில்னா வடிவுடையம்மன் கோயில், தியாகராஜ பெருமாள் கோயில். அங்கே இருக்கிற நவகிரகத்தில் போய் அதுக்குண்டான வழிபாடுகளை செய்யுங்க. செஞ்சு அந்த பலத்தோட அந்த இறைவனை போய் பார்த்தீங்கன்னா அதோட ரிசல்ட்டு இருபத்தி ஒரு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே தெரியும்.
ஓகே.
நிறைய பேர் என்ன செய்வாங்க, எனக்கு கவர்மெண்ட் வேலை வேலை கிடைக்கணும், சூரியனார் கோயில் போ, சூரியனுக்கு தீபத்தை போடு, அர்ச்சனையை பண்ணு, அபிஷேகம் பண்ணு, கோதுமையை தானம் கொடு, சூரியனுக்கு உண்டான ஹோமம் பண்ணு, எல்லாம் கெஞ்சி கிடைச்சிருக்கா?
சைலண்ட். ம்.
திருப்திகரமா கிடைக்காது. நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க வாழ்ற இடத்துல, ஆஹ் ஆஹ் அந்த க அதை ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க பேசவே முடியும்.
நம்ம இருக்கிற இடத்துல, நம்ம வாழ்ற இடத்துல, நம்ம பக்கத்துல இருக்கிற அந்த கடவுள் அனுமதி கொடுத்தாதான், ஓ பக்கத்துல பக்கத்துல ரீசார்ஜ் பண்ணாதான் நம்ம ஐ மீன் எஸ்டிடி கால், ஐஎஸ்டி கால் எல்லாம் பேச முடியும்.
ஆஹ் எங்க எந்த ஊருக்கு வேணாலும் பேச முடியும். ஆஹ் இதுதான் ஃபார்முலா.
ஓகே ஓகே ஓகே.
எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, கல்யாண தோஷமா கல சுக்கிர கஞ்சனூர் போங்க, சுக்கிரனுக்கு வழிபாடு பண்ணுங்க. எத்தனை பேர் பண்ணி கல்யாணம் ஆயிருக்கு? அதெல்லாம் வந்து அது மக்கள் வந்து நம்ம இடத்துல இருக்கக்கூடியவங்க. இப்ப வா தேவர்கள்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்திரன் சொல்லுவோம், நிருதி சொல்லுவோம், வருணன் சொல்லுவோம்.
ஆமா, வர்ணன். ம்.
நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச தேவன் என்ன? தென்னை மரம், பனை மரம், வாழை மரம், இதெல்லாம் தேவர்கள் நம்மளை சுத்தி இருக்கிறது.
தென்னம். கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அவங்கள வழிபாடு பண்ணாலே பாதி விஷயங்கள் வெற்றி கிடைக்கும்.
ம்.
அதனாலதான் அந்தந்த சீசனுக்கு உண்டான கனிகளை சாப்பிட்டணும், அந்த சத்து உள்ளுக்குள்ள வந்துடும்.
ம்.
அந்த அந்த கனிக்குண்டான தேவதை நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா.
கண்டிப்பா
ஸோ இதை தான் வந்து ஃபர்ஸ்ட் திங் வந்து ஆச்சாரமா வேதத்துல சொல்லப்பட்டது இதுதான். இருக்கும் இடத்தில் இறைவன் என்னென்ன சன நேரத்துல வந்து நிற்பார்.
கண்டிப்பா.
அப்போ நீங்க இருக்கிற இடத்துல எது பழமையான கோயில், எது ஆச்சாரமான கோயில், எது ஆறு வேளை பூஜை பண்ற கோவில், அதை ஃபர்ஸ்ட் கவனிங்க. அடுத்து எந்த கிரகத்துக்கு சாந்தி பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்க. நீங்க ஒரு ஹோமம் பண்ணி அந்த கோயிலுக்கு கஷ்டப்பட்டு போய் பண்ணாதான் ரிசல்ட் இல்லை, இங்க இருக்கிற இடத்துல நீங்க பண்ணாலே ரிசல்ட் தான்.
ஓகே. நவகிரகங்கள்ல ஃபர்ஸ்ட் சூரிய பகவான், அவரோட பக்கத்துல நீங்க சொல்லிட்டீங்க எங்கேயுமே போக தேவையில்லை, நம்ம பக்கத்துல இருக்கிற கோயில்ல வந்து மொத உத்தரவு வாங்கணும், உத்தரவு வாங்கிட்டு தான் அது என்ன மாதிரியான பலன் கொடுக்குதோ அதுக்கப்புறம் தான் நம்ம எங்கேயும் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
சூரிய பகவானை எப்படி பக்கத்துல இருக்கிற சூரிய பகவானை நம்ம எப்படி வழிபடணும், அந்த முறை சொல்லுங்க.
ஓகே. ம் இப்போ சூரிய பகவான் அப்படின்னா நவகிரகத்துல தலைவன்.
தலைவன்.
ஒரு ஜாதகத்துல லக்கணம் அப்படின்னு குறிக்கணும்னா இந்த சூரியனோட கதிர்வீச்சு இருந்தாதான் குறிக்க முடியும்.
ம். ம்.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம், இந்த நேரம் என்ன லக்னம் போகுதுன்றதை சூரியனோட கதிர்வீச்சு தான் சொல்லும்.
கண்டிப்பா.
ஒரு ஜாதகத்துல பனிரெண்டு பாவங்கள்ல சூரியனை வச்சுதான் லக்ன பாவம் இயங்குது. ஒரு ட்ரெயினுக்கு எப்படி இன்ஜின் முக்கியமோ, இன்ஜின் இல்லைன்னா பின்னாடி இருக்க பெட்டிங்கெல்லாம் வேஸ்ட்டு, அப்படியே தான் நிற்கும்.
ஓகே. நிக்கும், இழுத்துட்டு போக முடியாது.
அதே மாதிரிதான் லக்னம். ஒரு ஜாதகத்துல லக்ன தோஷம் இருக்கு, லக்னாதிபதி பலம் இழந்துட்டாரு, இந்த ரெண்டு விஷயம்.
ஆ. ம். ம்.
ஸோ லக்னாதிபதி பலம் வந்து லக்ன தோஷம் தான் சில குழந்தைகள் ஆட்டிசமா பிறக்கும்.
ம்.
சில குழந்தைகள் பிறக்கும் போதே மனநிலை கன்றி இருக்கும், படுத்த நிலையிலே இருக்கும்.
ம்.
இல்லை லக்னாதிபதி பலம் குறைஞ்சிட்டாரு, இப்பதான் லக்னாதிபதி தசை வரப்போகுது, அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோவில்.
ம்.
ஏன்னா சூரிய பகவானுடைய அதிதேவதை வந்து சிவனுங்க.
ம்.
அப்ப சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சூரிய பகவான், எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் என்னன்னா, எந்த கிழமைக்கு இப்ப நான் உங்களை பார்க்கணும்னா உங்க டைமோட வேல்யூபிள் தெரிஞ்சுதான் நான் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும்.
கண்டிப்பா.
அப்ப சூரிய பகவானோட வேலை என்ன? அவருடைய ஹோரை, அதான் அவர் கொடுக்குற அப்பாயின்மெண்ட். அப்ப ஞாயிற்றுக்கிழமை சூரியன் ஹோரை காலையில ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது.
ம். ம்.
நைட் ஆயிடுச்சு சூரியன் வருமானு ஒரு கேள்வி வரும். சூரியன் எப்பவுமே இருக்கிற இடத்துல தான் இருக்கு. பூமி சுத்துறனாலதான் இரவு பகல்னு ஒன்னே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது.
ம்.
அப்ப இந்த மூணு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணி, எப்பவுமே ஒரு விஷயத்த நல்லதுக்கு செய்யணும்னா பகல் பொழுது சூரியன் வளர்ந்து வர நேரத்துல. அதனாலதான் எல்லா முகூர்த்தமும் காலையில பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கும், அதுக்கு மேல முகூர்த்தம் இருக்காது.
ஆமா, ஆமா.
அப்படி இருக்கும்போது சூரிய ஹோரையில கோவிலுக்கு போயிட்டு கொஞ்சம் ஒரு மண்ணு தட்டு, மண்ணு தட்டுல வந்து கோதுமை, இன்னொரு மண்ணு தட்டுல வந்து அகல்ல வந்து நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி ஓம் சூர்யாய நமக அப்படின்னு சொல்லி ஆறு வாரம்.
ம்.
ஃபர்ஸ்ட் நாள் ஒரு விளக்கு, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு விளக்கு, அதே விதம் ஆறாவது வாரம் ஆறு விளக்கு இருக்கும்.
ரெண்டு கிழமை. ஆ. ஆறு விளக்கு. ஓகே. ஏன்னா நிறைய பேர் மக்கள் கேட்டிருந்தாங்க, என் விளக்கு எப்படி வைக்கணும், விளக்க வச்சு இப்போ ஒவ்வொ-, ஒவ்வொரு வாரம் நம்ம விளக்கு ஏத்துறோம், அதை எந்த மாதிரியான முறையில விளக்கு ஏத்தணுங்கிற கேள்வியும் இருந்தது.
ஒரே ஒரு கிண்ணம் தான் கோதுமை. ஆ ம் ம்
இப்போ முதல் வாரம் வந்து முத ஒரு விளக்கு, அப்போ வாரம் ஆறு வாரம் ஆக ஆக வந்து ஒவ்வொரு விளக்கா சேர்ந்து சேர்ந்து அது ஆறாவது வாரம் ஆறு ஆறு விளக்காகும்.
ஆமா, ஆ ஆறு விளக்கு. ஆமா, ஏன் ஆறுனா சூரியனோட தசை ஆண்டு ஆறு, அதனால ஆறு விளக்கு.
ஓகே. ம். ம்.
ஆறு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நவகிரகத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு ஒரு அபிஷேகம், ஒரு வஸ்திரம் சாத்தி நெய்வேத்தியம் வச்சு சுபம் பண்ணிட்டு அதுலேருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள கும்பகோணத்துல இருக்க சூரியனார் கோயிலோ இல்ல சென்னையில பூந்தமல்லியில இருக்கக்கூடிய அகஸ்தியர் ஆஹ் சூரியனார் கோயில்னு சொல்லியிருக்காங்க, அந்த கோவிலுக்கோ போயிட்டு அங்க போய் இறைவனை பார்த்து ஒரு அர்ச்சனை பண்ணி வழிபாடு.
சூரியனார் கோயில். ம். ம்.
இறைவனை பார்க்க போகும்போது வெறும் கையில போகக்கூடாது, அதனால் வெறும் கையிலே ரிட்டர்ன் வருவோம்.
ம்.
போகும்போதே ஒரு பூவோ இல்ல ராஜக்கனி ஒரு எலுமிச்சம்பளமோ நம்மளால முடிஞ்சதை ஒண்ணு எடுத்துட்டு போய் அவருக்கு மனசார சாத்திட்டு அவர்கிட்டேருந்து அந்த வரத்தை நீங்க என்ன எதிர்பார்த்து இதை பண்ணீங்களோ அந்த வரத்தை வாங்கிட்டு வரும்போது எப்பேற்பட்ட ஜாதகத்துல சூரியன் தோஷமோ, சூரியன் பாதகாதிபதி, சூரியன் மாரகாதிபதி, சூரியனால கலத்திர தோஷம், சூரியனால ஆண் வாரிசு இல்லை, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கக்கூடிய வீரியத்தை குறைச்சு அதற்கான வழிகளை கொடுப்பாங்க.
சாத்திட்டு. ஆ. குறைச்சு கடவுளை பார்க்க போகும்போது, அஹ், கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோட தான் நிறைய பேர் போவாங்க.
ம்
தெரிஞ்சவங்க வந்து ஒரு பூவோ ஒரு சூடமோ, அஹ், எண்ணெயோ ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போவாங்க. ஒரு பிரசாதம், ஒரு, ஒரு லட்டு கூட வாங்கிட்டு போவாங்க, நான் பார்த்திருக்கேன்.
ஆமா. ம்
ஓ, இதை இதுக்கப்புறம் வந்துட்டு கோவிலுக்கு போகும்போது வெறும் கையோட போகக்கூடாது, ஏதாவது வாங்கிட்டு போகணும்.
ஆமா. ஆமா.
ஆஹ் ஏன்னா வெறும் கையோட போனா நம்ம வெறும் கையோட தான் திரும்பி வருவோம், ஏதாவது கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்.
ம்
சூரிய பகவானை வந்துட்டு, ஆஹ் பக்கத்துல இருக்கிற சூரிய பகவானுக்கு எப்படி விளக்கு போடணும், அவரை எப்படி வணங்கணும், அவர்கிட்ட இருந்து உத்தரவு இந்த ஆறு வாரத்துக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் கும்பகோணத்துல இருக்க சூரிய பகவானையோ இல்ல நியர்பை எங்க போக சொல்றாங்களோ அந்த சூரிய பகவானை போய் வணங்கினா நன்-, நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமா.
ரொம்ப thank you ma'am, thank you so much.
நன்றி.